Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Bigg Boss eight முடிஞ்சு போச்சு. ஆ ஜாலி தான். இன்னுமே இன்னும் ஒன் இயர் வெயிட் பண்ணோம். ஒன் இயராக டென் மந்த்ஸ்ன்னு நினைக்கிறேன். ரைட், நான் பார்த்த வரைக்கும் என்ன ஆச்சு ஃபைனாலே தெரிஞ்சிருக்கோங்க எல்லாருக்கும். முத்துக்குமாரன் தான் வின்னர். ஃபார்ட்டி லேக்ஸ் கொடுத்தாரு, கொடுத்தாங்க அவங்களுக்கு அவார்டு. பாக்கி பத்து லட்சம் எங்கே அப்படிங்க. இந்த நிறைய பேர் ஓடி போய் குடு குடுன்னு போய் பெட்டி எடுத்துன்னு வந்தாங்களே, அவங்கள இதில் மைனஸ் பண்ணிட்டாங்க. இந்த எட்டு லட்சம் ஜா ஜாக்லின் எடுத்திருந்தா அது இன்னும் முப்பத்தி ரெண்டு லட்சமாக இறங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அந்த ரைட் டிசர்விங் கேண்டிடேட் டே ஒன்ல இருந்து நூற்றி மூணு நாளும் ஒருத்தரை எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. டிட்டர்மினேஷனோட ஹார்ட் ஒர்க் ஆகட்டும், self confidence, clarity of thoughts, அவரோட சிந்தனைகள், அவர் பேசுகிற விதம், அவரோட தமிழ் புலமை, அதெல்லாம் ஃபேன்ஸை ரொம்ப எங்கேஜாக இருந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இது நாள் வரைக்கும் எல்லாம் இங்கிலீஷில் தான் பேசிகிட்டு இருப்பாங்க பிக் பாஸில். இந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் ஃபுல்லாக தமிழில் பேசிகிட்டு இருந்தாப்புல. இதுக்கு முடிஞ்ச இங்கிலீஷ் முடிஞ்சதெல்லாம் தெரியல, இங்கிலீஷு ஹிந்தி நிறைய வாட்டி வான்லாம் வேறு பண்ணுவார் பிக் பாஸ். இன்னொரு வாட்டி இங்கிலீஷ் பேசினா ஆமாம் ஜாக்கிரதை அப்படின்னு பேசிகிட்டு இருப்ப சொல்லுவாங்க, அப்படி கேட்க மாட்டாங்க. ஆனால் இவர் ரொம்ப மக்களை அட்ராக்ட் பண்ணது. அஃப்கோர்ஸ் இவரே ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தார், அப்படி தான் ஃபேமுக்கு வந்தார். நெவர்த்தலெஸ் அந்த ஒரு தமிழ் பேசுகிற இது வந்து கேட்டுகிட்டே இருக்கலாம். அவரோட அந்த ஸ்லாங் அவர் பேசுறது அது ஒரு one of the main reason. Plus task பண்ணுறதாகட்டும், you know எல்லாத்துலேயுமே கில்லாடி தான் இந்த பையன். Hard work, you know dedication, super. First time எனக்கு தெரிஞ்சு கரெக்டான ஆளுக்கு போயிருக்கு கப்பு. இதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு கரெக்டாக போச்சு. I think அந்த கபாலி படத்தில் ஒரு பொண்ணு நடிச்சிருப்பா, அந்த அவங்களுக்கு ஒரு அவார்டு அவங்க ஜெயிச்சாங்க. எந்த சீசன் ஞாபகம் இல்லை, பேர் மறந்துட்டேன். அந்த மற்றதெல்லாம் வந்து மக்கள் ஒன்று எதிர்பார்ப்பாங்க, வேற ஒருத்தர் வந்து கமலை கையை அப்படி இப்படி ஆட்டி டக்குன்னு கையை தூக்கிடுவார். ராங் பீப்புளுக்குலாம் நிறைய பேர் கிடச்சி. அதில் விட்டுரு, நீ இதை பற்றி சொல்லு. எஸ், ஃபைனலில் அஃப்கோர்ஸ் இந்த Muthukumaran he defeated Soundarya, Pavithra, Vishal and Rayan. இவங்க பேர் தான் ஃபைனலிஸ்ட்டாக வந்தாங்க. Fifteen weeks competition and lot of நிறைய அழுகைகள், நிறைய சிரிப்பு, நிறைய ஃபைட்டு, நிறைய பிஆர் ஸ்டண்ட்டு, இவங்க பிஆர் வச்சு ஓட்டு போட்டாங்க அப்படின்னு ஒரு இன்னும் நிறைய விஷயங்கள். விஜய் சேதுபதி தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். கமல் அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணாரா, இன்னும் ஹோஸ்ட் பண்ணாரா என்னான்னு அது ஒரு தனி டிபேட் டாபிக், அது அப்புறம் பேசுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொதுவாக இது வர ஃபைனலுக்கு முன்னாடி வீக் இருக்கு இல்லையா, அதான் தொண்ணூத்தஞ்சாவது நாள்ல இருந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு வாரம் தான் இருக்குது, நான் இங்கே நின்னேன், நான் அங்கே சாப்பிட்டேன், இதை மறந்துடுவேன், வெளில போய் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், நாற்பது படம் பண்ண போகிறேன் அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்களா. இந்த வாட்டி தான் நான் தொண்ணூத்தஞ்சாவது நாள் கடைசியில் பார்க்குற எல்லா கண்டஸ்டன்ட்டும் உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. கூட்டு வந்து வச்சதில் என்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆர் இன்னும் இதில் என்ன ஒரு பேக் ஃபயர்னா, இந்த அஞ்சு கண்டஸ்டன்ட் இருக்காங்களே அவங்க மேலே உள்ள ஃபோக்கஸ் போயிடுச்சு. கடைசி அஞ்சு பேரை தானே நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம். கடைசி பத்து நாள் ஃபுல்லாக அவர் வேற ஒரு ரவீந்தர்லாம் ஒரு படி மேலே என்ன ஹிண்ட்டு கொடுக்குறேன்ற பேரில் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பாரு வெளில நடக்குன்னு உனக்கு தெரியாது, நான் சொல்கிறேன், பெட்டி வச்சா எடுத்துகிட்டு ஓட்டு அப்படின்னு. நான் சொல்ல மாட்டேன் என்ன நடக்குது, நானும் பெட்டி வச்சா எடுத்துகிட்டு ஓட்டு இப்படின்னு ஒரு அஞ்சாறு பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு என்ன அர்த்தம்? உனக்கு ஓட்டு விழாது, பெட்டி எடுத்துகிட்டு போனேன். எப்படி ஒரு இது உள்ளே வந்து சொன்னார், அதை எப்படி இவங்க அலோவ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேர் தான் ரொம்ப எல்லா மண்டையும் கழுவுனது. கடைசியில் அந்த சௌந்தர்யா கூட சொல்லுவாங்க, அந்த மண்டை கழுவுறன்ற வார்த்தையை அவங்க தான் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க.
அண்ட் சாஞ்சனா, அந்த மகாராஜா நடித்தாலும் அந்த பொண்ணு, அவங்களும் அப்படி தான். நிறைய பேர் மண்டையை கழுவிட்டு இருந்தாங்க, இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்ட்டுன்னு. ஸோ கடைசி ஒரு வாரம் டல்லு தான், நத்திங் மச் ஹேப்பனிங். என்னைக்காவது அது ஒரு ஃபிலிம் ப்ரொமோஷனுக்கு யாராவது வருவாங்க போவாங்க. இப்போ மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் வந்தாலும் என்ன டாஸ்க்கு, யார் என்ன பண்ணுறா, யார் புட்டி எடுக்கிறா, கமான் கமான்னு போட்டு குழப்புறது, இதே தான் நடந்ததுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. லாஸ்ட் பார்த்துட்டு மற்ற நூறு நாள் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கேட்பீங்க, அது எனக்கு தெரியல, நீங்கள் தான் சொல்லணும். ஃபோக்கஸ் டெஃபினெட்லி இன்னும் அட்ராக்ஷன், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் நவுந்து போயிடுச்சு அங்கிறது. இது நடுவில் வனிதா வேறு வந்து அவங்க படம் ஒன்று எடுத்துகிட்ட பாருங்கள், இப்பயே புக் பண்ணுறேங்க டிக்கெட்டை, அப்புறம் கிடைக்கலன்னு சொல்லாதீங்கன்ற லெ லெவலுக்கு ஒரு டீச்சர் ஒன்று வேறு போட்டு காமிச்சாங்க. ராபர்ட் அவர்லாம் வேறு இருந்தார். ரைட், அதெல்லாம் இருக்கட்டும். அண்ட் கிட்டத்தட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க உள்ளே வந்தவங்க, இதான் நடக்குது வெளில நடக்குதுன்னு. இல்லைனாலும் உங்களுக்கே தெரியும், ஸ்ட்ராங் கண்டெண்டர்னா அது முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின். ஜாக்லின் இருந்தால் maybe I don't know result எப்படி போயிருந்துருக்கணும்னு. பட் அகைன் இன்னொரு முத்திரை குத்திருவாங்களா, உங்கள் விஜய் டிவி ஆளுக்கே கொடுத்துட்டீங்க அப்படின்றவாங்கன்றதுனால தான் அவங்க நோத்தி விட்டாங்களோ என்னமோ முதலே. மொத்தத்தில் சீசன் ரொம்ப முடிஞ்சு போச்சு. End of the day people என்ன நினச்சாங்க, என்ன ஓட்டு போட்டாங்க, அதுதான் மேட்டர்ஸ். பட் பெட்டி வச்சு சில இதெல்லாம் முடிவு பண்ணது public were not happy. And ஒரு விஷயத்தில் யாரும் சந்தோஷப்பட்டாங்க, எல்லாருமே எதிர்பார்த்தாது முத்துக்குமாரன் தான் ஜெயிக்கணும். லாட் ஆஃப் கான்ட்ரவர்சி. ஆமாம், பிஆர் ஆக்டிவிட்டி ஆகட்டும், சோஷியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஆடியன்ஸோட இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் குறைச்சிடுச்சு லாஸ்ட் பத்து பதினஞ்சு நாளில். ஏன்னா இப்படிலாம் வேறு நடக்குமா அப்படின்ட்டு இவங்க ஆடியன்ஸ் வச்சு போடுறாங்க, இவங்க போல் போடுறாங்க, இவங்க குத்துறாங்க, அப்படி குத்துறாங்க, நம்ம தான் முடிவெடுக்க போகிறோம்னு நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு பெட்டி காரணங்க ஜாக்லின் வெளில போனாங்க. ஸோ ஏதாவது ஒரு ரீசன் வேணும். அண்ட் இவென்ச்சுவலி ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஜாக்லின் அந்த போடியமில் இல்லை. ஒன் ஆர் டூவில் கண்டிப்பாக இருந்திருக்கணும். எவிக்ஷன் தான் பேசும் பொருள் ஆயிடுச்சு. ஜாக்லின் எட்டு லட்ச ரூபாய் எடுத்து அவருக்கு அவங்க கொடுத்தாங்களா இல்லையா அது என்னன்னு வேறு எனக்கு புரியல, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் சௌந்தர்யா மஸ்ட் அப்ரிஷியேட்டர். ஏன்னா ஃபைனலிஸ்ட்டு அவங்க ஜெயிப்போன்ற நினைவு நினைப்பில் இருக்கும்போது அவர் தான் வின்னர்னும் போது ஸ்போர்ட்டிவாக எடுத்தாங்க. ஒரு அழுக, ஒரு இது, ஒரு முகத்திலே தெரிஞ்சுது she was happy or maybe she knew already நம்ம எப்படி செகண்ட் தான் வருவோன்ட்டுன்னு. அதனால அந்த எக்ஸ்பிரஷன், அந்த எமோஷன்லாம் வெளில வரல, அமைதியாக எடுத்துக்கிட்டாங்க. வாழ்த்து சொன்னாங்க, எல்லாரும் வாழ்த்து தான் சொல்லுவாங்க இது நாள் வரைக்கும் அந்த ஏழு சீசனில். ஆனால் அந்த செகண்டாக வந்து அவங்கள முகத்தை நல்லா உத்து பாருங்க, உள்ளுக்குள்ளே you know அது இருக்கும், நேச்சர் தான் அது. ஒரு வேர்ல்டு கப் ஃபைனல் நீங்கள் தோக்குறீங்கன்னா வருத்தம் இருக்க தான் செய்யும். அதுக்காக போய் எது டீம் ஜெயிச்சாங்க ரொம்ப கொஞ்சிட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த விதத்தில் சௌந்தர்யாவே நிறைய பேர் பாராட்டுறாங்க இப்போ சோஷியல் மீடியாவில், she took it லைட்லின்னு. அண்ட் இதே நேரத்தில் தான் ஹிந்தி பிக் பாஸ் வேறு நடந்துட்டு இருந்தது. ஃபைனல் சல்மான் வந்துட்டார்ல, சிக்கந்தர் பதினெட்டு சீசன் எயிட்டீன் அது. அங்கே யாரோ கரண் வீர் மெஹ்ரா அவர் ஜெயிச்சிட்டார். அவருக்கும் ஃபிஃப்டி லேக் தான், அங்கேயும் ஃபிஃப்டி லேக் தான், இங்கேயும் ஃபிஃப்டி லேக் தான். ஸோ அந்த இதுவும் சீசனும் முடிஞ்சு போச்சு. வின்னிங் ஸ்பீச் ரொம்ப நல்லா பேசினார் முத்துக்குமாரன். சொன்னார், ஏன்னா எல்லாமே எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க, எங்கள் அம்மாவுக்கு டெடிகேட் பண்ணுற என்னோட விக்டரியை. எங்கள் அம்மாவுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று தமிழ் கற்றுக் கொடுத்தாங்க, இன்னொன்று உழைப்பு கற்றுக் கொடுத்தாங்க. உழைப்பு தான் உயரத்தை தொட முடியும், உயர்வு கொடுக்கும்னு. இப்போ சொல்கிறதா நோ ஷார்ட்கட் ஃபார் சக்ஸஸ், உழைங்க you know and never expect Do your duty, அதை தான் அவர் சொன்னார் முத்துக்குமாரன். முடியும் உன்னால. கடைசியில் இன்னொன்று சொன்னார், என்ன முத்துக்குமாரனால முடியும்னா எல்லா நாளையும் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடித்தார். It was okay. And அஞ்சு மணி நேரம் காமிச்சாங்க விஜய் டிவியில். மோஸ்ட்லி பாட்டு, அது நடுவில் விஜய் சேதுபதி உள்ளே போய் ஃபோட்டோலாம் ஆட்டோகிராஃப்லாம் சைன் பண்ணி கொடுத்தாரு, எல்லாருக்கும் தான் வச்சுங்க அப்படின்ட்டுன்னு. சுற்றி சுற்றி பார்த்தாங்க. அது கிளம்பும் போது லைட் ஆஃப் பண்ணும்போது வழக்கம் போல் அந்த சென்டிமெண்ட் டியர்ஸ் அழுறது, ஐயோ லைட் ஆஃப் பண்ண. பிக் பாஸும் வந்து பேசினார், அதை வாய்ஸ் ஓவர் கொடுத்தாரு. பிரமாதமாக விளாண்டீங்க நீங்கள், சூப்பர், வெரி குட், எல்லாத்துலேயும் முன்னேறுங்க வாழ்க்கையில், இதை ஒரு பிளாட்ஃபார்மாக வச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி பேசினார். அண்ட் எனிவே, நீங்கள் பார்த்தீங்களா இதெல்லாம்? உங்களுக்கு என்ன பிடிச்சது, என்ன பிடிக்கல இதில்? வேறு யாராவது டிசர்விங் கண்டென்ட் போயிட்டாங்களா? அண்ட் ரவீந்திரன் தான் அதுக்கு முந்தின சீசன் இப்படி தான் ஒருத்தர் இந்த யூடியூப் வச்சு தான், அபிஷேக் நினைக்கிறேன், வந்து இறங்கினோன்னே நான் சொல்கிறது கேள்வி, நான் சொல்கிறது கேளு, எனக்கு தெரியும் ஜெயிக்கிறது எப்படின்னு, இந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண அப்படின்னு போட்டு எல்லாரும் சௌந்தர்ய பாஷையில் சொன்ன மண்டையை கழுவிட்டு இருந்தார். அப்புறமாலும் தூக்கி வெளில போட்டாங்க, நீ மேலே கிளம்புன்ட்டுன்னு. இந்த விஷயம்லாம் டக்கு டக்கு ஞாபகம் வருது. நம்ம ஆயிரம் எபிசோட் போட்டாலும் ஒரு ஜூலியெல்லாம் உருவாக்க முடியாது. ட்வீட்டில் யாரோ ஒருத்தர் போட்டிருந்தாரு, ஜூலியோட பர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், ஓவியா, இன்னும் அவங்க நடந்து வரும்போது கார்பெட்லாம் போய் சீத்து விட்டுருவாங்க ஜூலி, டமால்னு ஊந்துருவாங்க ஜூலி. ஃபஸ்ட்டு சீசன் எப்போதுமே மைண்டில் இருக்கும், அது நல்லா இருந்தது அந்த ஃபஸ்ட்டு சீசன். முட்டை சா எப்போ பார்த்தாலும் முட்டை சாப்பிட்டுட்டே இருப்பார் கணேஷ், கணேஷ் வெங்கட்ராமன். ஃபோன் அடித்தா யார் ஃபஸ்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஏதோ ஒரு பரிசான போய் ஃபோன் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பார். அதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல. கடந்த கால இது ஜஸ்ட் ஒரு டச் பண்ணிட்டு போயிடுவோம்ன்ட்டுன்னு. And well done Muthukumaran, all the best for your future, whatever you doing, என்ன செய்ய போகிறீங்களோ எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் நான் முத்துக்குமார் நாவலை பற்றி சொன்னார். நான் வந்து நிறையா அவரோட ரெண்டு பர்டிகுலர் நாவல் பேர் சொன்னார், எல்லா ஸ்கூல் எல்லா லைப்ரரியிலையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறேன்னு. அது ஒரு நல்ல எண்ணம் தான். கமல் பொதுவாக புக்கை எடுத்துன்னு வருவார், இவர் புக்கை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன்னாரு. So that's a good thing. You know, வாசிக்கிற பழக்கம் ரொம்ப முக்கியம். யார் ரொம்ப வாசிக்கிறாங்களோ அவங்க நல்லா பேசுவாங்க. ஸ்பெஷலி முத்துக்குமாரன் பாருங்கள், அவர் பேசும்போதெல்லாம் சூப்பராக இருக்கும். அவர் பேசுகிற பேச்சு கேட்டுகிட்டே இருக்கலாம். திட் அவர் ஒருத்தர் திட்டினா திட்டினதா நான் பார்த்ததில்ல, திட்டினா கூட அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். இனிமேல் பிபி நைன், ஓகே, அப்போ பார்க்கலாம் பிபியை பற்றி. அதுக்காக இந்த சேனலில் மற்ற வீடியோஸ்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஸ்போர்ட்ஸ் சேனல் ஒன்று வச்சுருக்கேன், அதையும் போய் பார்த்துருங்க. ஒரே பத்து பின்னாடி like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.